மார்ச் 2025 நிலவரப்படி பூமியைச் சுற்றி 14,904 செயற்கைக்கோள்கள் உள்ளன. இந்த எண்ணிக்கை ஜூன் 2023 முதல் கணிசமாக அதிகரித்துள்ளது. 31.54% செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆய்வுகளின் விரைவான விரிவாக்கத்தை பிரதிபலிக்கிறது. செயற்கைக்கோள்கள் தகவல் தொடர்பு, பூமி கண்காணிப்பு, வழிசெலுத்தல் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்கு உதவுகின்றன. இன்று பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் உலகளாவிய பிராட்பேண்ட் கவரேஜை வழங்கும் ஸ்டார்லிங்க் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு சொந்தமானது. சுவாரஸ்யமாக, அனைத்து செயற்கைக்கோள்களும் பூமியைச் சுற்றி வருவதில்லை. ஐக்கிய நாடுகளின் வெளி விண்வெளி விவகார அலுவலகத்தின் அனூசா கருத்துப்படி 111 செயற்கைக்கோள்கள் தற்போது சந்திரன் மற்றும் செவ்வாய் போன்ற பிறவான் பொருட்களை சுற்றி வருகின்றன. விண்வெளித்துறை சமீபத்திய ஆண்டுகளில் முன்னேற்றத்தை கண்டுள்ளது. 2020 முதல் விண்வெளியில் ஏவப்பட்ட அனைத்து பொருட்களிலும் 56.95% கடந்த 5 ஆண்டுகளில் ஏவப்பட்டன. இந்த எழுச்சி பெரும்பாலும் கியூப்சாட்கள் மற்றும் சிறிய செயற்கைக்கோள் ஏற்பட்ட முன்னேற்றங்களால் ஏற்படுகிறது. இது மிகவும் திறமையான மற்றும் செலவு குறைந்தது. 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் மட்டும் 639 ஏவுதல்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த போக்கு குறைவதற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருவதால் நமக்கு மேலே வளர்ந்து வரும் வலையமைப்பில் இன்னும் அதிகமான செயற்கைக்கோள்கள் சேரும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த செயற்கைக்கோள்கள் அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை ஆராய விரும்புகிறீர்களா?